வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இந்த இடம் வந்து ரொம்ப குப்பையாக இருக்கா, ஸோ இதெல்லாம் clean பண்ணி அடுக்கி வைக்கிறது தான் நம்மளோட வேலை. ஸோ பிஃபோர் வீடியோ பார்த்துருங்க. பயங்கர குப்பை, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு குப்பை இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்றைக்கி clean பண்ண போகிறோம். டைம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து போட்டுட்டு நான் டைம் அப்டேட் பண்ணுறேன். இப்போ டைம் வந்து 11:49. டைம் இப்போ 3 மணி. கூட்டி ஆக்சுவலாக கழுவியாச்சு. ஃபுல்லாக படுகை போட்டு மூடியாச்சு. ஆக்சுவலாக இது மட்டும் தான் பிளானே, இந்த பக்கெட்டு பிளானே கிடையாது. இந்த பக்கெட்டு பீரோ இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதையுமே நாங்கள் கூட்டி கழுவியாச்சு. இந்த ஒரு பெட்டகம் மட்டும் இருக்குது, இதை வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சிட வேண்டியதான். அழகாக திண்ணை, இந்த திண்ணையில் உட்காந்து சாயந்தரம் டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம், உட்காந்து கதை பேசலாம், ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம்.